அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆட்சி என்பது இரண்டு வகை: இஸ்லாமிய ஆட்சி, முஸ்லிம்களின் ஆட்சி. முஸ்லிம்கள் செய்யும் ஆட்சி இஸ்லாமிய ஆட்சியாகுமா என்றால் அது கேள்விக்குறிதான். இஸ்லாமிய ஆட்சி என்பது மிகப்பெரிய சவால் நிறைந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றும் 4 ஹலீஃபாக்கள், அவர்களை தொடர்ந்து அவர்களை போன்று ஆட்சி செய்த இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் இதில் விதிவிலக்காகும். அவர்கள் ஆட்சி அருமையான ஆட்சி, அல்லாஹுக்கு பொருத்தமான ஆட்சி, இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள் நிறைவேற்றப்படும் ஆட்சியாக கருதப்பட்டது. ஆனால் முஸ்லிம்கள் ஆட்சி செய்கின்றார்கள் என்பதற்காக அதுவெல்லாம் இஸ்லாமிய ஆட்சி என்று நாம் முடிவு செய்துவிடக்கூடாது. எத்தனையோ நாடுகள் முஸ்லிம்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டதா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் நிறைய செய்திகள் உள்ளடங்கியிருக்கிறது. ஆக இஸ்லாமிய ஆட்சி என்பது வேறு, முஸ்லிம்கள் செய்யும் ஆட்சி என்பது வேறு. இன்றைய காலகட்டத்தில் வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா அவர்களின் ஆட்சி சிறுபான்மை மக்களை அதேபோன்று முஸ்லிம்களையும் மிகப்பெரிய துன்புறுத்தலுக்கு ஆளாக்கிய செய்திகளெல்லாம் வங்கதேசத்து மக்களோடு பழகியதன் காரணமாக சொல்கிறேன். அங்கே எல்லோரும் அமிழ்த்தப்பட்டார்கள், அடக்கி ஆளப்பட்டார்கள், பாதிக்கப்பட்டவர்களை மிகவும் பாதிப்புக்குள்ளாக்கினார்கள். அதனால் அங்கே புரட்சி வெடித்தது, என்னாகும் என்று தெரியவில்லை. எனவே எந்த ஆட்சியாளனும் ஏக அதிபதி என்று தம்மை நினைத்து கொண்டால் அவன் கண்டிப்பாக தோற்றுப்போவான். மக்களின் புரட்சி வெடித்தால் கண்டிப்பாக தன்னை தற்காத்து கொள்ள முடியாது என்பதற்கு ஷேக் ஹசீனா ஒரு உதாரணமாக கருதுகின்றேன். ஷேக் ஹசீனா என்பதற்காக நாம் தலையில் தூக்கி வைத்து ஆட முடியாது. அந்த நாட்டில் நடைபெற்ற ஆட்சி குறித்து நிறைய செய்திகள் நாம் தெரிந்திருந்ததன் காரணமாகத்தான் இதை பகிர்கின்றேன். ஆக மொத்தத்தில் இஸ்லாமிய ஆட்சி என்பது வேறு, முஸ்லிம்கள் செய்யும் ஆட்சி என்பது வேறு. இன்னும் ஒருபடி மேலே சொல்லப்போனால் முகலாயர்கள் ஆட்சி செய்தார்கள். எல்லா முகலாயர்களும் இஸ்லாமிய ஆட்சி செய்தார்களா என்றால் கண்டிப்பாக செய்யவில்லை. அவர்கள் ஆட்சியிலே நிறைய குளறுபடிகள் இருந்தது. இஸ்லாமிய ஆட்சி செய்திருந்தால் இன்று இன்னும் அற்புதமாக இந்த நாட்டை முன்னேற்றி இருந்திருப்பார்கள். முஸ்லிம்கள் ஆட்சி செய்தால் அவ்வளவுதான். முஸ்லிம்கள் ஆட்சி செய்வதெல்லாம் இஸ்லாமிய ஆட்சியை எடுத்துக்கொள்ள முடியாது. இஸ்லாமிய சட்டப்படி எந்த ஆட்சிகள் நடைபெற்றதோ அவைகள் மட்டுமே அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட்டதாக ஆகும். அல்லாஹ்வின் பொருத்தமும் கிடைக்கும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. அபுதாபி விமான நிலையத்திலிருந்து உங்கள் அபுபக்கர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.